உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் நம்ம ஆரம்பிச்சிருக்கல தமிழகத்தில். இப்போ மேற்கு வங்கத்தில் நமது பகுதி நமது தீர்வுன்னு இப்போ மேற்கு வங்கம் அதை கையில் எடுத்திருக்காங்க சார், உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் போலயே. இப்போ அடுத்த மாநிலம் இந்த மாதிரி ஒரு திட்டத்தை முன்னெடுத்து பண்ண போறதா ஒரு தகவல் வெளியாக இருக்கு மம்தா பானர்ஜி.
ஆ அதுக்கு நாம என்ன பண்ணுறது?
இந்த திட்டம் எந்த அளவுக்கு சார் அப்படி போய் ரீச் ஆயிருக்குன்னு நினைக்கிறீங்க?
எங்களதா நீங்கள் பத்திரிக்கை
ஆமாம், இப்போ அடுத்த மாநிலம் கையில் எடுத்திருக்கீங்க இல்லையா, இப்போ இதே திட்டத்தை உங்களுடன் ஸ்டாலின்ற அந்த திட்டம் பொதுமக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருக்கிறதுனால தான் இன்னொரு மாநிலம் இது போல ஒரு திட்டத்தை பெயர் மாற்றி வைக்கிறாங்க மேற்கு வங்கத்தில்.
ஆமாம், நல்லா நல்லா சொல்கிறீங்க, நல்லா சொல்கிறீங்க பதில். ஆ சொல்லுங்க.
அதுதான் சார் அவங்க இப்போ கையில் எடுத்திருக்காங்க.
ஏற்கனவே வந்து காலை உணவு திட்டத்தை வந்து கனடா உட்பட வெளிநாடுகள் உட்பட நான் பின்பற்றுறாங்க. அந்த வகையில் இன்னைக்கு வந்து நம்மளோட ஸ்கீம், இந்த ஸ்கீமோட பேரை வேணா மாற்றிருக்கலாம், ஆனால் அந்த ஸ்கீமை வந்து அப்படியே மம்தா ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ இந்த பாகு வேறுபாடு எப்படி பார்க்குறீங்க சார்? நம்மளோட
வேறுபாடு அல்ல. ஒரு மாநிலத்தில் ஒரு திட்டம் செம்மையாக நடைபெறுமானால் அதை திட்டத்தை பயன்படுத்திக் கொள்வதற்கு அந்த மாநிலம் விரும்பும். அது மாதிரி நாங்கள் நம்மளுடைய போட்டு வச்சிருக்காங்க, அவங்க போட்டிருக்காங்க. இப்போ நமக்கு பல பிரச்சனைகள் நாம் இருக்கோம். இப்போ பீகாரில் எண்ணிட்டான், மற்ற ஊர்கள் எண்ணியிருக்கான், அது பிரச்சனை தான். இது மாதிரி மற்ற மாநிலங்களுக்கு பேசுவோம். அதனால் நாங்கள் எங்கள் திட்டத்தை இது மட்டும் இல்லாமல் பல திட்டங்களை நாங்கள் நாங்கள் ஒரு கேஸ் போட்டோம். இவர் கவர்னர் அது மாதிரி ஒரு செலவில் போட்டிருக்காங்க. அங்கே திட்டங்கள் நல்லா இருந்தால் இன்னொருத்தர் ஃபாலோ பண்ணுவாங்க, அவ்வளோதான்.
அதே போல இப்போ ஸ்டாலின்ற ஒரு ஒரு திட்டத்துக்கு ஸ்டாலின்ற பேரை வந்து வைக்கக்கூடாது, ஏன்னா இது அரசு கொண்டு வர திட்டம், அந்த பேரை ஏன் வைக்கிறாங்கன்னு அதிமுக வந்து நீதிமன்றத்தை நாடி இருக்காங்க சார். இப்போ இந்த மாதிரி பேர் வைக்கக்கூடாது, ஏன்னா அரசு திட்டங்களுக்கு ஏன் ஸ்டாலின்னு வைக்கிறாங்க
ஆ ஆ அப்போ நீ நீதிமன்றம் என்ன சொல்லுகிறதோ அதுக்கு நாங்கள் கட்டுப்படுவோம்.
இப்போ தமிழகத்தில் வந்து ஆணவ கொலைகள் அதிகரிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு சமீப கடந்த ஆறு ஆண்டுகளாக ஒரு கோரிக்கை இருக்குது, இதுக்கு தனி சட்டம் இயற்றணும்னு சொல்லிட்டு தேச அளவுலையும் சட்டம் இயற்றணும், அதற்கு தமிழக அரசும் அழுத்தம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுல என்ன நடவடிக்கை எடுக்குது சட்டத்துறை அமைச்சர்?
அதாவது ஆணவ கொலை என்பது ஒரு கண்டிக்கத்தக்கது. ஒரு நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போகிறதுக்கு முதல் காரணம். ஒரு நாட்டில் எவ்வளோ ஆணவ கொலை நடக்குதுன்றதெல்லாம் கணக்கெடுத்து பார்ப்பாங்க. அதை இன்னும் கொஞ்சம் வன்மையாக கண்டு இது ஒரு தண்டிக்கணும், அல்லது அந்த கேஸ் அதிகமாக பிடிக்கணும். அதனால் அதை மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதில் யாருக்கும் மாறுபட்ட கருத்து கிடையாது.
இது தனி சட்டம் இயற்றணும்னு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. நம்ம தமிழ்நாடு அரசு இயற்றுமா இல்லை மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வாய்ப்பு
மத்திய அரசு அது அவங்கவுங்க இஷ்டம். நாங்கள் எங்களுக்கு வந்ததுன்னா நாங்கள் செய்வோம், இல்லை அவங்க நாங்கள் செய்வோம். யாரோ செய்தாலும் வேணுன்றதுல எனக்கு மாறுபட்ட கருத்து கிடையாது.
இல்லை நாம செய்ய வாய்ப்பு இருக்கா சார்? இப்போ நீங்கள் புதுசாக சட்டத்துறை வேறு.
அது முதலமைச்சர் தான் சொல்லணும்.
சார். அதே போல் பாஜகவிற்கு தமிழ்நாட்டில் வாக்கு வங்கி கம்மியாக இருக்கிறதுனால இப்போ வட மாநிலத்தை சேர்ந்தவங்களுக்கெல்லாம் வாக்குரிமை அளிக்கிறதா ஒரு புதிய டிராஜிட்டி எடுத்துகிட்டு வராங்க சார். இப்போ
எத்தனையோ தில்லு முள்ளுகளை வாக்காளர் லிஸ்டில் செய்ய பீகாரில் ஆரம்பிச்சிருக்கு Bjp. அது இன்னொரு மாநிலத்திற்கு வரும். ஜாக்கிரதையாக அதை எதிர்த்தாக வேண்டும். எங்களை அது அந்த ஆபத்து வருகிற பொழுது நாங்கள் அதை எதிர்க்க சீரும் சிங்கங்களாக மாறுவோம்.
அதே போல் வேலூர் மாநகராட்சி மேயர் மேலே இந்த டிடிசிபி அப்ரூவலுக்கு அஞ்சு சென்ட்டு நிலம் கேட்குறாங்கன்ற மாதிரி ஒரு தனியார் இதழில், மாத இதழில் வந்து ஒரு குற்றச்சாட்டை செய்தியாக வெளியிட்டிருக்காங்க சார். ஒரு அப்ரூவல் கொடுக்கணும்னா அஞ்சு ஃப்ளாட்டு கொடுக்கணுன்ற மாதிரி மேயரும் வேலூர் சட்டமன்ற உறுப்பினர்.
மாறு அதான் சொல்கிறேன், ப பத்திரிகையில் வர்றதுன்னு கேட்டீங்கன்னா எங்கள் மேலே எவ்வளோ பத்திரிக்கை, நான்லாம் படிக்கிறது கூட கிடையாது. அதாவது பத்திரிகைகளை நேர்மையாக செய்கிறது வேற, செய்ய வைக்கிறது வேற. அதெல்லாம் நான் உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அதனால் இப்போ மல்லாந்து பயசில் சூப்பராக கருமலை ஆகிய இந்த செய்திகள் எல்லாம் போடுகிறவர்கள் எப்படிப்பட்டவர்கள், ஏன் போடுறாங்கன்றதெல்லாம் தெரியல. அவ்வளோதான் விட்டுருங்க.